அந்த சம்பவங்களை பற்றி நாங்கள் எல்லாம் தொலைக்காட்சியிலே நீங்கள் எல்லாம் தெரிவித்த செய்திகளை நாங்கள் அறிந்தோம் ஆனால் பத்திரிகைகளில் வருகிற போது சில நேரங்களில் வேற வேற செய்திகள் வருகிறது பாதிக்கப்பட்ட அந்த மாணவி கல்லூரியிலே படிக்கிற மாணவி அதுவும் சென்னை கோவையிலே மிக முக்கியமான பகுதி விமான நிலைய பகுதி பல மாநிலங்கள் இல்ல வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய விருந்தினர்கள் எல்லாம் வந்து வரக்கூடிய இடம் அதுக்கு பக்கத்திலேயே ஒரு பெண் இந்த அளவுக்கு சீரழிக்கப்பட்டிருக்கிறார் என்றால் உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டும் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடித்து நடவடிக்கை கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் வேண்டுகோள் அதாவது ஒரு உண்மை குற்றவாளிகளை இவங்க கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்றாங்க இன்னும் நாலு பேர் பேலன்ஸ்ல இருக்கோம் தேடிட்டு இருக்கிறோம்னு சொல்றாங்க இது தகவல் நீங்க சொன்ன தகவலைத்தான் நாங்க திருப்பி சொல்றோம் ஏன்னா எங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் வந்த செய்திகள் தான் மூணு பேர்னா இந்த மூணு பேரை எப்படி அடையாளம் கண்டுபிடிச்சிங்க யார் அந்த பொண்ணு மயக்க நிலையில இருக்கு அந்த பாப்பா பாதிக்கப்பட்ட பாப்பா வந்து மயக்க நிலையில இருக்கு அதுக்கு வந்து இன்னும் யார் என்னன்றது அது சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கு இந்த அடிபட்ட பையனுக்கு கடுமையா அடிபட்டு இருக்கு கடுமையான முறையில பாதிக்கப்பட்டிருக்கான் பயந்துருக்கான் அந்த பையன் இதெல்லாம் நீங்க கொடுத்த செய்திகள் தான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறான் யாரு இந்த தகவலை உங்கள்கிட்ட சொல்லி அதுவும் துணியலூர்கிட்ட உடனே போய் எப்படி பிடிச்சிட்டு வந்தீங்க துணியலூர்கிட்ட போய் பிடிச்சிட்டு வந்ததும் தகவல் வந்திருக்கு இன்னைக்கு நான் கேட்க விரும்புறது என்னன்னா உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க அதுதான் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றாரு நீங்கள் தயவு செய்து யாராவது இந்த இந்த களங்கத்தை சீக்கிரமாக போக்கிவிட வேண்டும் தேர்தல் வருது அதனால யாரையோ பிடிச்சு கொண்டு வந்து தண்டிச்சு விட்டுணும்னு நினைக்காதீங்க உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து குற்றங்களை தடுத்து நிறுத்துங்க இததான் அண்ணன் இடப்பாடியாருடைய வேண்டுகோள் அவருடைய வேண்டுகோளை ஏற்றுத்தான் இன்னைக்கு கடமையான ஆர்ப்பாட்டம் இல்லை தம்பூர் நடைபெற்று இருபத்தி நாலு மூணு நேரத்திற்குள்ளேயே உண்மை தொலைச்சோலை அது எப்பவுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சினிமாவுல வர்ற மாதிரி தான் அது எப்பவுமே நம்ம பாத்தாதான் பேசும்போது நீங்க பாத்து இது தொடர்ந்து நடைபெற்றுகிட்டு இருக்கக்கூடிய சம்பவங்கள் தான் இது ஒண்ணும் புதுசா கிடையாது பெண்களுக்கு பெண்களுக்கு கையில பெப்பர் துறை கொடுத்துட்டு இருக்காங்க ஏற்கனவே வந்து மகள

அந்த கடல்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்து சிலத்துட்டு அதான் அவர் எங்கள்கிட்ட இருந்தவர் உடன் பயன் அதுக்கு சொல்லிட்டு இருக்கிற நானு அப்பமே வந்து இந்த கடல்ல இருந்து பல விஷயங்களை சொல்லிட்டு போதே நாங்க கவலைப்படலை எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தூசி தட்டின மாதிரி போயிட்டே இருந்தாரு